தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 13. அரசன் முதியோர் தனக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு மக்களுக்கு மிக கடுமையான பதிலளித்தான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஆலோசனையின் கர்த்தராயிருக்கிற எம் தேவாதி தேவனே, உமக்கு எங்களுடைய நன்றியை செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி. நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி. என் நினைவுகளெல்லாம் உமக்கு தெரியுமே, அதற்காக உமக்கு நன்றி. நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியுமே, அதற்காக உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். என் வாயில் சொல் உருவாவதற்கு முன்பு அவற்றை அறிந்தவரே, உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி. ஏசப்பா, எங்களுடைய இல்லத்தில் இருக்கின்ற முதியவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நாங்கள் வாழ நீங்கள் கிருபை செய்வதற்காக நன்றிகள் அப்பா. ஆமென்.